Taste Daily. Taste the Daily.
Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் 1 லிட்டர் வாங்கி ஸ்கிராச் கார்டுல இருக்கும் நம்பரை அப்லோட் பண்ணுங்க. 50 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
கடகராசிக்குன்னு சில விதிகளை விதிச்சிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா நம்ம லைஃப் நல்லா இருக்க போகுது. முடியாது நான் இப்படி தான் பண்ணுவேன்னா நம்ம அதுக்குரிய எதிர்ப்புகளை சம்பாதிச்சு தான் ஆகணும். அதனால பிறந்ததுலேருந்து கஷ்டம் குருஜி. காரணம் என்ன, 8 குடையவன் சனி பகவான் ஆகி விடுகிறான். சனி சும்மாவே செய்வான். இந்த பக்கம் என்னடான்னா 6 குடையவன் குரு பகவானா போயிடுறான். இதுல ஏதாவது ஒன்று இருந்தாலே போற அளவுக்கு அடி விழும். இதுல இது ரெண்டு இருந்தா நான் என்னதான் சார் செய்யறது? செங்கசூலக்காரா யாருக்கு தெரியும்? அங்க ஒரு செங்கசூலக்காரா காதல் கூட வரலாம். 5ல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆயுதங்களால், ஆயுதங்கள்னா என்ன நீங்க இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கோதுமையை சாப்பிடும்போது பூதகணங்களுக்கெல்லாம் சாப்பாடு கிடைச்ச மாதிரி அர்த்தம். ஸோ அந்த கோதுமையை அப்படி விரைவு போடும்போது பூர்வ ஜென்ம சாபங்கள் தீருகிறது. அந்த கோதுமையால் செய்யப்பட்ட சப்பாத்தி போன்ற விஷயங்களை இந்த ஒற்றை கையேந்தியவர்கள் யாரேனும் நீங்கள் சாலையில் கண்டால், யாரோ உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்காங்க, அவங்களை எழுப்பி அம்மா சாப்பிடுங்க. இன்னைக்கு அன்னதானம் பண்றது கூட ஒரு பிரதாபமாக பண்றோம். பிரதாபமாக பண்ணக்கூடாது, ஆசையாக பண்ணணும். கடகராசிக்கு 8 குடையவன் சனி என்பதால் அசட்ஸை விற்கிற நிலைமை, அசட்ஸை பிளட்ஜ் பண்ணுறது, பல பேர் கொலட்ரால் அதை அட்டாச் பண்ணி லோன் வாங்கியிருப்பீங்க. இந்த வீர விளையாட்டுலாம் எதுவுமே பண்ணக்கூடாது. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு தான் வயிற்றுக்கு. அப்போது இந்த பழக்கம் உங்களுக்கு இன்பில்டாக இருந்ததுன்னா அது இன்னையோட விட்டுருங்க. இந்த பதிவை பார்க்கறதோட விட்டுருங்க. உங்களுக்கு இதனால தான் பிரச்சனையே வரும். உலகெங்கும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, அடிக்கடி சொல்கிறேன், செவிக்கு உணவில்லாத பொழுது அந்த மாதிரி காலையிலே நம்ம 8 மணிக்கானா நம்மளுடைய வீட்டு வரவேற்பறையை அலங்கரிப்பது IBC Bakthi தரும் இந்த நிகழ்ச்சி. சும்மா பார்க்க நல்லா ஒரு பெரிய டிவியில் ஜம்முன்னு பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமா சேர்ந்து பாருங்கள். ஏன்னா நம்ம சொல்கிறதெல்லாம் வாழ்க்கைக்கான பலன்கள். நீங்கள் என்ன செய்யணும், வாழ்க்கையில் என்ன செஞ்சால் நல்லா இருக்க போகிறீங்க. சார் நான் அடிக்கடி சொல்லுவாங்க, சார் நான் எங்கே போனாலும் தடங்கள் சார், நான் எது பண்ணாலும் தடங்கள் சார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்தியாவில் லெஃப்ட் ஹேண்டில் லெஃப்ட்டில் போயிட்டு ரைட்டில் வரணும். அதே வேறு ஊரில் வெளிநாடுகளில் ரைட்டில் போயிட்டு லெஃப்ட்டில் வரணும். நான் இந்தியாவில் வந்து உட்காந்து நான் ரைட்டில் தான் போவேன்னு அடம் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி வண்டிகள் வரதான் செய்யும். இங்கே என்ன கட்டுமானமோ அதை ஃபாலோ பண்ணுங்க. அந்த மாதிரி தான் கடகராசிக்குன்னு சில விதிகளை விதிச்சிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம லைஃப் நல்லா இருக்க போகுது. முடியாது நான் இப்படி தான் பண்ணுவேன்னா நம்ம அதுக்குரிய எதிர்ப்புகளை சம்பாதிச்சு தான் ஆகணும். அதனால் நம்ம ஈஸியான ரூட்டு, நம்ம சேனல் என்ன தருது உங்களுக்கு ஒரு ஜிபிஎஸ் மாதிரி ஒரு ட்ராக்கிங். சரி, ஜிபிஎஸோட பணி என்ன? இங்கங்கே ஸ்பீட் பம்ப்ஸ் இருக்குது, இங்கங்கே பிளைண்ட் ஹோல்ஸ் இருக்குது, ரோட்டில் லெஃப்ட் எடுக்காத, அந்த இடத்துல ஒரு குழி இருக்குது, உங்களை நீட்டாக கூட்டு போகுது, ஷார்ட்டஸ்ட் பாசிபிள் வே சொல்கிறாங்களா இல்லையா? You are connected to the shortest possible way. Sir இந்த மாதிரிலாம் நான் நிறையா அனுபவிச்சிருக்கேன். கூகுளில் அட்டாச் பண்ணிட்டு எங்கேயோ சந்து பந்துக்குள்ளே ஆனால் கரெக்டாக கூட்டு போயிரு சார். ஆனால் கூட்டு போகிற இடம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஷார்ட்கட்டு. அந்த மாதிரி நம்ம IBC Bakthi உங்களுக்கான ஷார்ட்கட் ரூட்ஸ். ஷார்ட்கட்டாக எப்படி கல்யாணம் பண்ணலாம்? ஷார்ட்கட்டாக கல்யாணம் பண்ணுவீங்களா? ஆமாம் சார், ஷார்ட்கட்டாக உங்கள் எலிஜிபிலிட்டி ஏறிச்சுன்னா தன்னை போல் கல்யாணம் ஆக போகுது. ஷார்ட்கட்டாக எப்படி லைஃப்பில் அச்சீவ் பண்ணலாம்? எல்லாம் ஷார்ட்கட். இன்றைக்கி உலகமே ஷார்ட்கட். இப்படி புக் பண்ணால் வாசலில் கார் வரணும்.
உலகமே வேகமாக போயிட்டு இருக்கு. அப்போ கடகராசிக்காரர்கள் சார், கஷ்டம்னோட மறுபேர் என்னன்னா கடகராசி. காஃபார் கஷ்டம் அண்டு காஃபார் கடன் அண்டு காஃபார் கடகம். பிறந்ததுலேருந்து கஷ்டம் குருஜி. காரணம் என்ன, 8 குடையவன் சனி பகவானாக விடுகிறான். சனி சும்மாவே செய்வான். இந்த பக்கம் என்னடான்னா 6 குடையவன் குரு பகவானாக போயிடுறான். இதில் ஏதாவது ஒன்று இருந்தாலே போகிற அளவுக்கு அடி விழும். இதில் இது ரெண்டு இருந்தால் நான் என்னதான் சார் செய்யறது? கரெக்ட். கடகராசிக்காரர்களுக்கு எது எதெல்லாம் நல்லது பண்ணுற கிரகங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை ஆயிட்டான். குரு நல்லது பண்ற கிரகம் 6 கூடியவன் ஆயிட்டான். சுக்கிரன் நல்லது பண்ற சுபகிரகம் அசுரகுரு, இவர் தேவகுரு அவுட்டு, அசுரகுரு பாதகாதிபதியா போயிட்டார், 11 கூடியவனா போயிட்டார். அப்போ எனக்கு என்னதான் பிரச்சனை? செவ்வாய் இருக்கிறார், எல்லாம் வல்ல எம்பெருமான் செவ்வாய் பகவான் இருக்கிறார், 5 கூடிய யோகாதிபதி. நான் IBC Bakthi ஆரம்பிக்கும் போதே இங்க இருக்கிற நம்ம டைரக்டர் சார்ட்ட நான் ஒன்று சொன்னேன், சார் சனி குரு ராகு கேது இவங்க மட்டும்தான் உலகம்னு இந்த ஒட்டுமொத்த உலகம் நம்பிட்டு இருக்கு. அப்படி கிடையாது. ஒவ்வொரு ராசிக்கும் நல்லது பண்றதுக்குன்னு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஹெட்னு இருக்காங்க. ஆவின் சென்டரில் போயிட்டு நீங்கள் ஆவின் பால் கேட்டால் கிடைக்கும். ஆவின் சென்டரில் போயிட்டு நீங்கள் வந்து நான் வந்து திருமலா திருப்பதிக்கு போகணும், புக்கிங் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. எங்கே எது கிடைக்குமோ அங்கே அதுதான் கிடைக்கும். டிராவல் ஏஜென்ட்டை கேட்க வேண்டிய கேள்வி நீங்கள் போய் பால்கார பூத்தில் போய் கேட்டுட்டு இருக்கீங்க. அப்போது 5 குடையவன் செவ்வாய் இங்கே ரெடியாக இருக்கான் உங்களுக்கு யோகத்தை தர்றதுக்கு. நீங்கள் அவரை டச் பண்ணாமல் வேற என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போது கடகராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு யார் 5 10 கூடிய செவ்வாய். செவ்வாய்னா யார் சார்? கல் மண் ஜல்லி. நான் வீடு கட்டுறேன் குருஜி, நான் பில்டர் ஆக போகிறேன், எனக்கு தெரிஞ்ச வகையில் சின்ன சின்ன அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி கட்டுறேன், சின்ன சின்ன 600 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு கட்டி விற்கிறேன், எனக்கு தெரிஞ்ச முறையில் பண்ணுறேன் சார். நல்லா பண்ணுங்க, உங்களுக்கான தொழில் அதுதான் சார். நான் இது மாதிரி வந்து மணல் வந்து பண்ணுறேன், நல்லபடியாக பண்ணுங்க. அதில் ஒரு அண்டர்லைன் பண்ணி சொல்கிறேன், நல்லபடியாக பண்ணுங்க, மணலை நல்லபடியாக பண்ணுங்க. செங்கல் சூளை வச்சுருக்கேன், செங்க சூளக்காரா யாருக்கு தெரியும்? அங்கே ஒரு செங்கல் சூளக்காரா காதல் கூட வரலாம். ஸோ அஞ்சில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆயுதங்களால், நம்ம ஒன்றும் பெரிய பீரங்கி வாங்கி சப்ளை பண்ணிட போகிறது கிடையாது. ஆயுதங்கள்னா என்னன்னு நீங்கள் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, டாக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு சர்ஜிக்கல் சின்ன சின்ன எக்யூப்மெண்ட்ஸ் அது சர்வ் பண்ணுறது போன்ற விஷயங்கள் எல்லாம், அதாவது கட் பண்ணுறது, பிளேடு மாதிரியான ஷார்ப் அண்ட் எட்ஜஸ் இருக்கக்கூடிய விஷயங்கள். அல்லது இன்னும் கொஞ்சம் மேலே போனீங்கன்னா ஆக்ஸ் கோடாலி செய்கிறது, ரம்பம் செய்கிறது, ஆக்ஸா பிளேடு செய்கிற கம்பெனி, அந்த மாதிரி ஆயுதங்கள், இதெல்லாம் ஆயுதம், இதெல்லாம் பயன்படுது. அருவா, கத்தி, சுத்தி போகணும், இந்த சிசல் தட்டுறது, இதெல்லாம் பண்ணுற கம்பெனிஸ்லாம் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா வருவீங்க. டூல்ஸுன்னு பேர், ஜென்ரலாக சொல்கிறேன் டூல்ஸ். இதெல்லாம் டூல்ஸ். ட்ரில் பிட் பண்ணுறது அது ஒரு ஆயுதம் தானே, ட்ரில் பிட் அதெல்லாம் பண்ணுறது. பெரும்பாலும் நீங்கள் மண்ணில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஒரு லேண்டு வாங்குறீங்க, ஏக்கர் லே அவுட் போடுறீங்க, பேசி பேசி விற்கிறீங்க, இது உங்களுக்கு நல்லா வரும். அடுத்த 2 கூடையவன் உங்களுக்கு தனாதிபதி சூரியன். எந்த ஒரு பணம் வர்ற விஷயமா இருந்தாலும் அதை நீங்கள் வந்து எப்போ பண்ணணும்? ஞாயிற்றுக்கிழமைகளில் தான் டீல் பண்ணணும் சார். ஞாயிற்றுக்கிழமை நாய் பொழப்புன்னு சொல்லுவாங்க, அவன் இது சொல்லுவான் அது சொல்லுவான், எதுவும் கேட்காதீங்க. உங்கள் ராசிக்குரிய ஹெட்டு யாரோ அவரை பிடிச்சி போங்க, லைஃப்பில் நல்லா வருவீங்க. அதை விட்டுட்டு அப்போ 2 கூடையவன் சூரியன். சூரியன் மனசு வச்சாதான் சார் உங்களுக்கு காசு கிடைக்கும். அப்போ சூரியனுக்குரிய அதிபதி யாரு? சூரியனுக்குரிய கஷேத்திரங்கள் எது? இந்த ரெட்டில்ஸ் பக்கத்தில் ஞாயிறு கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. அங்கே போனீங்கன்னா சூரிய பகவானை பார்க்கலாம். செந்தாமரை மலர்களால் ஆதித்ய ஹிருதயம் தெரிஞ்சா சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா காசினி இருளை நிற்கும் கதிரொளி ஆகி எங்கும் பூசணி உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்கும் வாசியேலுடைய தேர்மேல் மகாகிரி வளமாய் வந்த தேசிகாயனை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி. சிம்பிள். எல்லாத்துக்கும் நம்ம ஆட்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து தமிழ்லையும் சொல்லியிருக்காங்க. அதனால தான் திராவிட கானம்னு பேர். தமிழ்லையும் நமக்கு மந்திரங்கள் இருக்குது, சமஸ்கிருதத்துலேயும் மந்திரங்கள் இருக்குது. இது வேணும்னா இது, அது வேணும்னா அது. மொழியில ஒன்றும் இல்லை, பக்தியில தான் இருக்குது. அல்லது சூரியனார் கோயில் போகலாம், கும்பகோணத்தில் போயிட்டு சூரிய பகவானை வணங்க வணங்க பணம் வரும். ஞாயிற்றுக்கிழமைகளில் கோதுமை தானியத்தை வாங்கி கோயில்களில் இருக்க மடப்பள்ளிகளுக்கு கொடுங்க. அல்லது கோதுமையை கையில் எடுத்துக்கோங்க, நேராக சிவன் கோயில் போங்க, ஒரு கோதுமை ஒரு பேக்கெட் எடுத்துக்கங்க. நானும் தம்பி சதீஷும் அடிக்கடி பண்ணுறது தான். பாடி சிவன் கோயில் போனால் என்ன பண்ணுறோன்னா, அங்கே இருக்கிற புறாக்கள் இருக்கும், அங்கே இருக்கிற கோதுமை தானியத்தை அப்படி விசிறி போடணும். அந்த புறாக்கள்லாம் வந்து உட்காந்து சாப்பிடும். இன்றைக்கி நீங்கள் போனால் பார்க்கலாம். பாடி திருவலிதாயம் கோயில் போங்க, அங்கே போனீங்கன்னா அந்த புறாக்கள் எல்லாம் சிவனுடைய பூதகணங்களாக கருதப்படுகிறது. அந்த பூதகணங்கள் எல்லாம் என்ன செய்கிறது என்றால், அங்கே உட்காந்து அந்த கோதுமையை சாப்பிடும்போது பூதகணங்களுக்கெல்லாம் சாப்பாடு கிடைச்ச மாதிரி அர்த்தம். ஸோ அந்த கோதுமையை அப்படி விரைவு போடும்போது பூர்வ ஜென்ம சாபங்கள் தீருகிறது. அந்த கோதுமையால் செய்யப்பட்ட சப்பாத்தி போன்ற விஷயங்களை இந்த ஒற்றை கையேந்தியவர்கள் யாரேனும் நீங்கள் சாலையில் கண்டால், யாரோ உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்காங்க, அவங்களை எழுப்பி அம்மா சாப்பிடுங்க. இன்னைக்கு அன்னதானம் பண்ணுறது கூட ஒரு பிரதாபமாக பண்ணுறோம். பிரதாபமாக பண்ணக்கூடாது, ஆசையாக பண்ணணும். எதையுமே லவ்வை கூட ஆசையாக பண்ணணும். அப்போ உங்களுக்கு 7 கூடியவர் யார்? சனி. உங்களுக்கு கண்டிப்பாக லவ் மேரேஜ் தான். இப்போ 2 உங்களுக்கு தனம் வர்றதுக்கான வழி புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்கள் வீட்டில் சூரியனுடைய சம்மந்தப்பட்ட ஒரு லோகோ இருக்கணும், சூரியன் சம்மந்தப்பட்ட படம் இருக்கணும். ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அதில் வரும் பாருங்க ஒரு சூரியன், சூரியன் வித் 7 ஹார்சஸ். அது நீங்கள் வீட்டில் இருக்கிறது நல்லது. வீட்டுக்குள்ளே ஓடு ஏதாவது கொஞ்சம் ஒரு கண்ணாடி மாதிரி வச்சு, பழைய ஓட்டு வீட்டிலாம் தெரியும், ஒரு கண்ணாடி மாதிரி வச்சுருப்பாங்க சூரிய வெளிச்சம் வர்றதுக்கு. அது மாதிரி சூரிய வெளிச்சம் வர்றதுக்கான வழிகளை பண்ணுங்க. நிறைய பேர் வீட்டில் இன்றைக்கி சூரிய வெளிச்சமே வர்றதில்லை. அதனால தான் யார் வீட்லேயும் ஒரு எனர்ஜி இல்லாமல் போகுது. சூரிய வெளிச்சம் உள்ளே வந்தால் எந்த துர்சக்தியும் வீட்டில் இருக்காது. சூரியனுக்கு அவ்வளோ பெரிய சக்தி. அப்போ 2 கூடியவர். அடுத்து 5 கூடிய செவ்வாய். ஒரு புதிய பிஸ்னஸ் ஒன்று பண்ணலான்னு இருக்கேன் குருஜி, புதுசாக எது பண்ணாலும் செவ்வாய்க்கிழமை பண்ணுங்க சார். செவ்வாய்க்கிழமை பண்ணால் அது விளங்காதுன்னு சொல்லுவாங்களே சார். இப்போவும் சொல்கிறேன், எந்த கிழமை எல்லா கிழமைகளும் நல்ல கிழமை தான், எல்லாமே நல்ல நாட்கள் தான். இது ஒரு தேவையில்லாத ஒரு இமேஜ். யாருக்கு செவ்வாய் கெட்டவர்னு பார்க்கணும். யாருக்கு செவ்வாய் கெட்டவர்? மிதுன ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் கெட்டவர், கன்னிராசிக்காரங்களுக்கு செவ்வாய் கெட்டவர். உங்களுக்கு இல்லை, உங்கள் அப்பா உங்களுக்கு அப்பா தான், உங்கள் பாஸுக்கு உங்கள் அப்படி சொல்லலாம், உங்கள் பையனுக்கு பேரன். இது மாதிரி உங்கள் அப்பாவுக்கு எத்தனை ரோலு, அவங்க அண்ணாவுக்கு அவர் தம்பி, அவங்க அப்பாவுக்கு அவர் புள்ள, அவரோட சத்ருவுக்கு அவர் சத்ரு, நல்லா புரிஞ்சுக்கணும். அவரோட சத்ருக்கு மட்டும்தான் அவர் சத்ரு, மற்றபடி இவங்க எல்லாருக்கும் அவர் பந்துக்களாக தான் இருக்கார். அப்போது உங்களுடைய செவ்வாய் அப்படிங்கிறது உங்களுக்கு யோகாதிபதி என்பதால் நம்பர் 9, எதை தொடங்கினாலும் 9ஆம் நம்பர், 9ஆம் தேதி, கூட்டுத்தொகை 9 வர்ற மாதிரி. அது என்ன குருஜி கூட்டுத்தொகை 9? சார் எனக்கு செவ்வாய்க்கிழமை ஆஃப்லாம் கிடையாது சார், செவ்வாய்க்கிழமை ஃபுல் டே பிஸி சார், நான் எப்படி சார் போகிறது, நான் எப்படி செவ்வாய் பகவானை பார்க்கறது? அல்லது கோயிலுக்கு போகிறது, சிறுவாபுரி முருகன் கோயில் போங்க சொல்லலாம். பூந்தமல்லியில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. சிவன் கோயில் போனீங்கன்னா பூந்தமல்லி சிவன் கோயிலில் செவ்வாய் பகவானை நேரடியாக பார்ப்பார். செவ்வாய் நவக்கிரகங்களில் செவ்வாய் சிவனுடைய அருள் பெற்றவர் அவர். அங்கே அதுதான் செவ்வாய் ஸ்தலம் பூந்தமல்லி சிவன் கோயில். ரொம்பலாம் நீங்கள் போக வேண்டாம், கஷ்டமே பட வேண்டாம். அப்போ அங்கே இருக்க செவ்வாய் பகவானுக்கு எப்படி நான் வழிபாடு செய்கிறது? ஒன்றும் இல்லை, சிகப்பு கலர் ட்ரெஸ்ஸு சாத்தி செவ்வரளி மலர்களால் செவ்வாய்க்கு மாலை போட்டு நீங்கள் வணங்க, உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். இதை பண்ணாலே போதும், உங்களுக்கு நல்லாயிருக்கும். குழந்தை பிறப்பும் அவர் தான், 5 நாள் சொத்தும் அவர் தான், 5 நாள் யோகமும் அவர் தான். ஸோ 7 கூடியவர் சனி, சனிக்குரிய மந்திரம். அப்போ செவ்வாய் அங்கே கூட்டுத்தொகை நான் என்ன சொன்னேன், 9 வர்ற மாதிரி. 7 மணி 2 நிமிஷம், 8 மணி 1 நிமிஷம், 9 மணி 00, எப்படினாலும் நீங்கள் 9 வர வச்சிடணும். அதான் கால்குலேஷன். 7 கூடிய சனி தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறார். சனியனே சனியனேன்னு யாரையும் திட்டாதீங்க, சனி தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறார். அவர் அப்ரூவ் பண்ணாதான். நல்லா புரிஞ்சுங்க, என்னதான் வந்து உங்களுக்கு வந்து பெரிய பாஸ்ட்டை லீவ் சொல்லிட்டீங்கனாலும் இமீடியட் பாஸ் கையெழுத்து போடணும் சார். ப்ரிப்பேர்டு பை அப்ரூவ்டு பைன்னு இருக்கா இல்லையா? ப்ரிப்பேர்டு பையில் prepared by, checked by, approved by. Prepared by நீங்கள் கையெழுத்து போட்டீங்க, செக்குடு பை யார் போடணும்? உங்களுடைய இமீடியட் பாஸ் கையெழுத்து போட்டால் தான் அப்ரூவ்டு பையில் பெரிய பாஸ் கையெழுத்து போடுவார். பெரிய பாஸ் தெரியுங்கிறதுக்காகவே ரெண்டாவது கையெழுத்து வாங்கலைன்னா உங்களுக்கு அது அப்ரூவ் ஆகாது. அந்த மாதிரி தான். அதே மாதிரி நீங்கள் நினச்சிக்கிங்க, என்னதான் உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய அனுகிரகம் கிடைச்சி உங்களுக்கு கல்யாணம் ஆனாலும் சனி பகவானுடைய அருளும் வேண்டும். அவர் ப்ராப்ளமாக இருக்கும்போது கல்யாணம் நடக்காது. செக்குடு பை போடுறவர் லீவில் இருக்கார், ஒன்றும் பண்ண முடியாது, அவர் வந்தால் தான். அந்த மாதிரி தான். ஸோ அப்போது நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், சனி பகவானுடைய அருள் இருந்தால் உங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கும். அப்போ சனிக்குரிய கல்யாணம் ஆகலை குருஜி, நான் என்ன செய்யறது? சனி பகவானுக்கு நீங்கள் எள்ளு நாள் செய்யப்பட்ட தானியங்களை நைவேத்தியம் பண்ணி சனி பகவான். கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் இருக்க கனவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படம் எடுக்கணும், பெரிய ஆளாக வரணும், யூடியூப் பண்ணணும், டிவி பண்ணணும், இந்த சேட்டலைட் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும், சினிமா படம் எடுக்கணும் போன்ற ஆசைகள்லாம் இன்பில்டாக உங்களுக்கு வரும். ஏன்னா 4 11 கூடியவர் சுக்கிரன். உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய கடவுளே சுக்கிரன் தான். சுக்கிரன்னா படம், சினிமா படம். அப்போ அது மேலே ஆசை வரும். அப்போ நீங்கள் உங்கள் ரிஸ்கில் எதுவுமே பண்ணக்கூடாது. கடகராசிக்கு 8 கூடியவன் சனி என்பதால் அசட்ஸை விற்கிற நிலைமை, அசட்ஸை பிளட்ஜ் பண்ணுறது, பல பேர் கொலட்ரால் அதை அட்டாச் பண்ணி லோன் வாங்கியிருப்பீங்க. இந்த வீர விளையாட்டுலாம் எதுவுமே பண்ணக்கூடாது. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, you need to concentrate on your investors. யாரையாவது ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ண வச்சு இதை பண்ண வைக்கணும். அதுதான் உங்களுக்கான சிறப்பான வழி. அடுத்து கடகராசிக்காரங்களுக்கு என்னெல்லாம் உடம்பு பிரச்சனை வரும்? 6 குடையவன் குரு என்பதால் யாரெல்லாம் தீர்த்தவாரி, யாரெல்லாம் புரிஞ்சுக்கோங்க கம்யூனிட்டி கைட்லைன்ஸ், யாரெல்லாம் தீர்த்தவாரி அவெல்லாம் தயவுசெய்து அதை பண்ணக்கூடாது. அந்த பழக்கத்தை விட்டுருங்க. இல்லைன்னா லிவர் ஃபெயிலியர் ஆகிடும். காரணம் என்னென்னா, லிவர், பெருங்குடல், சிறுகுடல், உங்களுடைய குடல் அத்தனைக்கும் அதிபதியாகப்பட்டவர் குரு பகவான். குரு தான் வயிற்றுக்கு இன்சார்ஜ். குருவை பகைச்சிக்கிட்டா வயிறு போயிடும். குரு தான் வயிற்றுக்கு. அப்போது இந்த பழக்கம் உங்களுக்கு இன்பில்டாக இருந்ததுன்னா அது இன்னையோட விட்டுருங்க. இந்த பதிவை பார்க்குறதோட விட்டுருங்க. உங்களுக்கு இதனால தான் பிரச்சனையே வரும். 6ல் இருக்கக்கூடிய குரு. இதுதான் பிரச்சனைன்னு கிடையாது. லிவர் பிரச்சனை ஆகிறதுக்கு தீர்த்தவாரி தான் பிரச்சனைன்னு அர்த்தம் கிடையாது. வேற நிறைய பிரச்சனைகள் இருக்குது. புதுசாக சாப்பிட்றது, நான் வந்து இது மாதிரி ஸ்ப்ரிங் ரோல் தான் காலைல எங்காத்தாலும் எந்திரிச்சு சாப்பிடுவேன், காலங்காத்தால் எந்திரிச்ச உடனே நான் அது மாதிரி இதுதான் சாப்பிடுவேன், அதை தான் சாப்பிடுவேன், தயவுசெய்து அதெல்லாம் பண்ணாதீங்க. நம்ம ஊர் சாப்பாடு எதுவோ அதை சாப்பிடுங்க. நம்ம ஊர் காலைல சாப்பிட பழைய சாதம் சாப்பிடுங்க, நல்லது, சிறப்பாக இருப்பீங்க வாழ்க்கையில். காலைல எந்திரிச்ச உடனே இட்லி சாப்பிட்றேன், தோசை சாப்பிடு, நல்லா இருங்க, நல்லா இருப்பீங்க. தெரியாத வேலையை செஞ்சவனு கேட்டான் மாதிரி, தெரியாத உணவை சாப்பிட்டவனும் கேட்டான், தெரிஞ்சவன், அது மாதிரி நிறைய பேர் விட்டுட்டோம் நம்ம. அப்போ ஆறுக்குடைய குரு பகவான் உடம்பை வயிற்ற குளிர்ச்சியாக வச்சுக்கிற வரைக்கும் உங்களுக்கு வயிற்றால பிரச்சனை வராது. ஆறில் இருக்கக்கூடிய குரு. இப்போ குருவுக்கு பிரீத்தி பண்ண என்ன பண்ணணும்? ஒரு மாடு வருது, ஒரு பசு மாடு வந்ததுன்னா மஞ்சள் கலர் வாழைப்பழம் காலையில் நீங்கள் டெய்லி கொடுத்து வர வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் கடகராசிக்காரங்களுக்கு சரியாகும். அதே மாதிரி 10 கூடையவனும் செவ்வாய் என்பதால் அரசு பணிகளுக்கு நீங்கள் எழுதலாம். டிஎன்பிஎஸ்சி எழுதுறேன் சார், நான் ஆர்ஆர்பி எழுதுறேன் சார், நான் பிஎஸ்ஆர்பி எழுதுறேன் சார், அரசு பணிகள் எழுதுனா செலக்ட் ஆவீங்க மெரிட்டில். ஆனால் ஒன்றே ஒன்று புரிஞ்சுங்க, எதெல்லாம் நீங்கள் ஷார்ட்கட்டில் யோசிச்சு நீங்கள் வந்து தப்பு பண்ண யோசிக்கிறீங்களோ, நீங்கள் வந்து பணம் கொடுத்து போயிடலாம், அல்லது வந்து இது கொடுத்து இதை வாங்கிடலாம், இப்படி நான் பண்ணிட்டு அப்படி பண்ணலான்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா நீங்கள் ஃபெயிலியர். காரணம் என்னென்னா, சுக்கிர பகவான் 11 கூடையவராக இருக்கிறார். சுக்கிரன் தான் அந்த பணம் லாபி எல்லாம் அவர் தான். அவர் உங்களுக்கு பாதகாதிபதிங்கிறதுனால உங்களை மாட்டி விட்டுருவார். அப்போ யாருக்காவது ஏதாவது பணம் கொடுக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒயிட்டில் தான் தரணும். இந்த மாதிரி அக்கௌண்ட்டில் கொடுத்துருக்கு, ரிமார்க்ஸில் போடணும், இதுக்கு இந்த பணம் இதுக்காக கொடுத்துருக்கேன், இதுக்காக போட்டிருக்கேன், அந்த மாதிரி போட்டு போகணும். உங்களுக்கு இதில் தான் பிரச்சனை வரும். அன்னைக்கு கொடுத்தனே சார், அப்பட்டமாக இல்லைங்கிறீங்களே, இந்த மாதிரி வந்து கான்ட்ரவர்சிஸ் அவர் மறந்துருப்பார். மறதி எல்லாருக்கும் சகஜம். நானே நிறைய நேரம் கேட்டிருக்கேன், நீங்கள் தர வேண்டிய பில்லு 6400 சொச்சம், நான் 3500 ரூபா நேற்றே கொடுத்துட்டேனே, கொடுத்த மாதிரி நான் நினச்சிக்கிட்டேன். ரொம்ப பிஸியாக இருந்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், எதையுமே ஒயிட்டில் தான் பண்ணணும், பிளாக்லேயே பண்ணக்கூடாது. பிளாக்ல சார் அடப்பாங்க சார், பிளாக் ஆம்பளை பிளாக்கு, இங்கே ஒயிட்டுக்கே வழியில்லாமல் உட்காந்துருக்கோம் சார். உங்கள் லைஃப் டைம் பலன்கள் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது பணமாக கொடுத்தா கூட அக்கௌண்ட்டில் வாங்குங்க, உங்களுக்கு ஆபத்து. ஸோ உங்களுக்கு வரக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய், உங்களுக்கு ராசிநாதன் வந்து சந்திரன் என்பதால் நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் மனசு ஒரு நிலையாக படமாட்டேங்குது குருஜி, எப்போ பார்த்தாலும் மனசு அலைப்பாஞ்சிட்டே இருக்குது, அது ஏனே தெரில, நான் எதை பார்த்து பண்ணுறேன் என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரில. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீர்நிலைகள், அதாவது உழவார பணின்னு சொல்லுவாங்க, சிவன் கோயிலில் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த திருக்குளங்களை க்ளீன் பண்ணுறது. வீட்டு வாசலில் ஒரு பக்கெட் தண்ணி பிடிச்சி வைங்க. தெருவில் நடந்து போகிற அந்த மிருகங்கள், மிருகங்கள்னால் என்ன, இந்த சிங்கம் புலியாக போகுது, இந்த ஏதாவது ஒரு ஆடோ மாடோ நாயோ ஏதாவது நடந்து போச்சு அப்படின்னா அது அந்த தண்ணீரை குடிச்சிட்டு ஒரு தாகசாந்தி, அந்த தாகசாந்தி அடையும் போது சந்திரனுக்குரிய பிரீத்தி. ஸோ அன்னதானம் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் மென்டலி ஹெல்த்து அன்ஹெல்த்தியாக இருக்கிற பீப்புளாக பார்த்து அவங்களுக்கு நீங்கள் வந்து பல விஷயங்கள் நீங்கள் இங்கிலீஷில் சொல்லிடுறது நல்லது, தமிழில் சொல்ல வேண்டாம். மென்டலி அன்ஹெல்த்தியாக யார் மென்டல் ஃபிட்னஸ் கம்மியாக இருக்கிற ஆளாக பார்த்து அவங்களுக்கு நீங்கள் உதவிகள் பண்ணுறதன் மூலியமாக சந்திரனுடைய அனுகிரகத்தை பெறலாம். எல்லாரும் நினச்சிக்கிறாங்க சந்திரனுடைய அனுகிரகத்தை பெறணும்னா நான் என்ன செய்யணும், உளவியல் ரீதியாக நான் முன்னுக்கு வர என்ன செய்யணும், சோமமங்கலம் போகலாமா, திங்களூர் போகலாமா, அதெல்லாம் அப்புறம். சந்திரனுக்குரிய காரகத்துவம் என்ன, உங்கள் அம்மாவுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, அம்மா காலில் விழுந்து வணங்குங்க, சந்திரனுடைய அனுகிரகத்தை தன்னால் பெறலாம். இரவு நிலவு வருகிறது, நிலவை பார்த்து சார் நிலவு இல்லாமல் காதல் எது சார், சந்திரன் இல்லாமல் இந்த உலகத்தில் ஏதாவது இயங்குதா? அப்போது அவள் தனியாக அவள் வீட்டில் இருக்கிறாள், நான் தனியாக என் வீட்டில் இருக்கிறேன். இந்த நிலவிடம் நான் சொன்னேன், அதே நிலவை அவளும் பார்த்து கொண்டிருக்கிறாள். இந்த மாதிரிலாம் இந்த நிலவு வச்சு தான் இங்கே கற்பனையை, நிலவே முகம் காட்டு.
நீங்கள் ஒரு அவ்வளோ பெரிய போயிட்டு சார், நீங்கள் பெரிய ரசனைவாதிகள், நீங்கள் பெரிய கவிஞர்கள், எழுத்தாளர்கள் எல்லாம் நீங்கள் தான். ஆனால் அந்த வாழ்க்கையின் பொருளாதார சுமை, நீங்கள் குயில், உங்களை முட்டையிடும் கோழியாக மாற்றி வைத்திருக்கிறது இந்த பொருளாதாரம். உங்களுக்கு இந்த குயிலை கசாப்பு கடையில் கருக்கி விட்டு விட்டார்கள். நீங்கள் சொல்லுங்கள் நான் குயில் என்று உறக்க சொல்லுங்கள். அதை சொல்றதுக்கு இதை பண்ணுங்க. முருகனை பிடிங்க. முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முருகன் வழிபாடு நீங்கள் குயில் என்பதை உலகிற்கு உணர்த்தும். சார் நிறைய பேர் இப்படி தான் சார். பெரிய பெரிய ஆர்டிஸ்ட், நம்ம டைரக்டர் சார்கிட்ட கேட்டேன், சார் நீங்கள் யார் சார்? நான் ஒரு பாடும் குயில்பா, இப்போ கதையை விட்டுருனாரு. சரி ரைட் விடுங்க சார். நிறைய பேர் இங்கே குயில் தான். இந்த குயில்கள் எல்லாம் பிடிச்சி பிடிச்சி இந்த பொருளாதார உலகம் கோழி போடும் முட்டையாக்கி, முட்டை போடும் கோழி ஆக்கி விட்டுருது. அது என்னமோ தெரியல, திருமகளுக்கு தான் இங்கே மார்க்கெட்டு, கலைமகளுக்கு மார்க்கெட்டே இல்லை. ஸோ அதனால் கடகராசிக்காரர்கள் கலைமகளின் பக்தர்கள். அதனால் நீங்கள் கற்றுக்கிட்ட வித்தையில் ஸ்ட்ராங்காக இருங்க. அதில் இருக்க இருக்க உங்களுக்கு செல்வமும் பணபலமும் கொட்டும். ஸோ கடகராசிக்காரர்கள் என்ன நிறம் நீங்கள் அணியலாம்? 5 கூடிய செவ்வாய் ரெட்டு கலர், ரெட். கண்ணை திறக்கும் சூரியனோ ரெட் ரெட். நம்ம தலப்படத்தோட கலர் ரெட்டு. உழைக்கும் மக்களின் உள்ளங்கை, அதில் வர வார்த்தை தான் அதெல்லாம். ஸோ பெரும்பாலும் இந்த சிகப்பு வந்து முருகப்பெருமானுக்கு, அதாவது வந்து செவ்வாய் பகவானுக்கு ரொம்ப உகந்தது. 2 கூடிய தனாதிபதி சூரியனும் அதே சிகப்பு கலர் தான். ரெட்டு உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். அதே மாதிரி உங்களுக்கு ராசியான கிழமை சொல்லிவிட்டு உங்களுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் ஆரம்பிங்க அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆரம்பிங்க. ஆகவே ஆகாத கிழமை சனிக்கிழமை எதையும் ஆரம்பிக்காதீங்க. அதே மாதிரி வியாழக்கிழமை எதையுமே ஆரம்பிக்க எல்லாரும் சொல்லுவாங்க குருவாரத்திலே ஒரு வாரமே வேணாம், அந்த குரு உங்களுக்கு ப்ராப்ளம், நீங்கள் பண்ணாதீங்க. 6 கூடிய குரு 6ம் சரி அல்லது 8 கூடிய சனியும் சரி ஆரம்பிக்காதீங்க. வெள்ளிக்கிழமைகளை பெரும்பாலும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு 11 கூடிய பாதகாதிபதி. ஆரம்பிக்க வேண்டியது ஞாயிற்றுக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை. அணிய வேண்டிய கலர் ரெட்டு, சிகப்பு கலர். நீங்கள் அணிய வேண்டிய ராசி கல் அப்படிங்கிற மாதிரி போனீங்கன்னா பவழம் நீங்கள் போட்டுக்கலாம். பவழம் உங்களுக்கு செட் ஆகும். கும்பிட வேண்டிய கடவுள் முருகப்பெருமான். ஸோ ஹாப்பியாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. மேற்கொண்டு என் பர்சனல் லைஃப் பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும். நான் லைஃப்பில் பெரிய ஆளாகணும். நீங்கள் சொன்ன மாதிரி முட்டையிடும் கோழியாக இருக்க விரும்பவில்லை, நான் ஒரு கூவும் குயில் என்பதை உலகிற்கு உணர்த்த வேண்டும். ரைட், கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பர் IBC பக்தியினுடைய இந்த 2 எண்களை தொடர்பு கொண்டால் அவர்கள் என்ன கனெக்ட் பண்ணி விடுவாங்க, என்ன அவங்க இணைத்து விடுவார்கள் உங்களுடைய ஜாதகம் பார்க்க. அல்லது ibcbakthi.com அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் என்னுடைய விவரங்களை பார்த்து அங்கே நீங்கள் பதிந்து கொள்ளலாம். எதாக இருந்தாலும் வயா த்ரூ IBC Bakthi வழியாக வர்ற மாதிரி தான் இருக்கும். இவர்களிடம் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் 1 லிட்டர் வாங்கி ஸ்கிராச் கார்டுல இருக்கும் நம்பரை அப்லோட் பண்ணுங்க. 50 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.